Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த செயற்குழு கூட்டம் அறிவிக்கப்பட்டது தொடங்கியே ஒவ்வொருத்தருக்கும் இதில் ஒவ்வொரு நோக்கம் இருக்குது. இந்த கூட்டத்தை வச்சு அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு முன்னணி தலைவர்களுக்கும் இல்லை ஒவ்வொரு தரப்புக்கும் வந்து ஒரு நோக்கம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். இந்த கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்க நிலையில் அவங்க அவங்களுடைய நோக்கத்தை யார் நிறைவேற்றிக்கிட்டாங்க, யாருடைய நோக்கம் நிறைவேறலை அப்படிங்கிற தொடர்பாக நம்ம பார்த்தோம்னா, முதல்ல வந்து என்னென்ன தரப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டா கொஞ்சம் கிளியராக இருக்கும். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தரப்பாகவும், அதிமுகவினுடைய சீனியர்கள் சில பேரை இன்னொரு தரப்பாகவும் தான் எடுத்துக்கிட்டு நம்ம இந்த விஷயத்தை பேசி ஆகணும். இதில் எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, கட்சியை ஒருங்கிணைங்க, கட்சியிலிருந்து வெளியில் போனவங்களை எல்லாம் திருப்பி சேருங்க அப்படிங்கிற குரல்களை இந்த கூட்டத்தில் எழுப்பாமல் இருக்கணும். ஒருவேளை அந்த மாதிரியான குரல்கள் எழுந்தாலும் அதுக்கு பெரிய அளவில் ஆதரவு கிடைக்காம அந்த குரலை பெரிய அளவில் வெளியே வர விடாமல் அமைக்கிறணும் அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமியோட நோக்கமாக இருந்தது. இந்த சீனியர்களுடைய நோக்கம் வந்து இந்த ஒருங்கிணைப்புக்கான குரலை வந்து ஒழிக்க வச்சிடணும். எடப்பாடி பழனிசாமி வேணான்னு சொல்கிறாரு, ஆனாலும் கட்சி ஒருங்கிணையணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கிறதுனால அது தொடர்பாக பேசிடணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கம். இதில் கவுண்டர் பார்ட்டாக என்ன இருந்தது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த சீனியர்களுடைய அதிகாரங்களை, இவங்க இப்படி அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கிறதுனால தானே என்னுடைய தலைமைக்கு சவால் விடுற ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட பேசுகிறாங்க, இந்த மாதிரி வந்து செய்யுங்க அப்படின்னு. ஸோ இவங்களுடைய அதிகாரத்தை குறைக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணணும். 2 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறத மாநிலம் முழுக்க அமல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு 2 நோக்கம் இருந்தது. அந்த ரெண்டுமே ஒன்றுக்கொன்று சம்பந்தப்பட்டதானாலும், ஒன்று ஒருங்கிணைப்புக்கான குரல் வந்து இதை எழக்கூடாது, அப்படி எழுந்தாலும் அதுக்கு பெரிய அளவிலான ஆதரவு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது. இன்னொன்று மாவட்ட செயலாளர்கள் நியமனம் இவங்களுக்கு இருந்தது, சீனியர்களுக்கு இருந்தது. ஒருங்கிணைப்புக்கான குரலை எழ வச்சிடணும், அதிமுக ஒருங்கிணைக்க வேண்டிய, அதிமுக பலமாக வேண்டிய தேவையை பற்றி பேசணும் அப்படிங்கிறது. இதில் 2 தரப்புமே ஜெயிச்சிருக்கா அப்படின்னா 2 தரப்புமே ஜெயிச்சிருக்கு. 2 தரப்புமே தோத்துருக்கா அப்படின்னா 2 தரப்புமே தோத்துருக்கு. எடப்பாடி பழனிசாமியும் ஜெயிச்சிருக்கார், சீனியர்களும் ஜெயிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் தோத்துருக்கார், சீனியர்களும் தோத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய நோக்கங்கள் ஒருங்கிணைப்பு பற்றி யாரும் பேசக்கூடாது, யாருமே பேசல. 2 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிற 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அதை வந்து கொஞ்சம் சைடாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்ததுன்னா, ஒருங்கிணைப்பை பற்றி யாருமே வந்து ஒருங்கிணைப்பை பற்றி பேசணும் அப்படிங்கிறது, ஆனால் பேசப்படலை அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு இதில் தோல்வி. அதே மாதிரி இவங்களுக்கு பாதகமாக இதில் நடந்திருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, 2 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறத அமல்படுத்தியிருந்தாங்கன்னா அது சீனியர்களுக்கு பாதகமான ஒன்று. அது நடக்கலை அப்படின்றதுனால அது சீனியர்களுக்கு வெற்றி, எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி. 2 தரப்புக்குமே ஒவ்வொரு வெற்றி இருக்கு, ஒவ்வொரு தோல்வி இருக்கு அப்படின்றதுனால 2 தரப்புமே சமமாக இருக்காங்க. அதாவது ஸ்டேட்டஸ் கோ கண்டினியூ ஆகுது. இதில் இது ரெண்டுமே வந்து இரண்டு தரப்பினுடைய வெற்றியுமே தற்காலிகமானது அப்படிங்கிறதான் இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். எப்படி தற்காலிகமானது? இந்த செயற்குழுவில் ஒருங்கிணைப்பை பற்றி யாரும் பேசலை அப்படின்னா நாளைக்கு யாருமே பேச மாட்டாங்களா? இல்லை அடுத்து நடக்க போகிற கூட்டங்களில், அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளில் இதை பற்றி யாருமே பேசாமல் இருந்துட போகிறாங்களா? அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு குரலை வந்து நாங்கள் எழுப்பவே மாட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு யாரும் வந்து எழுதி கொடுத்துட்டு வரல, இல்லை உறுதி கொடுத்துட்டு வரல. நாங்கள் வந்து இனிமேல் பேசவே மாட்டாங்க அப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாருமே வந்து வெளியில் வரல. ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு எடப்பாடி பழனிசாமி வகுத்து கொடுக்கிற வியூகத்தினுடைய அடிப்படையில் தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்காங்க. அந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சது SP Velumani. அந்த வகையில் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப பெரிய வெற்றி. ஏன்னா அந்த கட்சி ஒருங்கிணையணும் அப்படிங்கிற குரலோட எடப்பாடி பழனிசாமியை போய் சந்திச்சு பேசின முன்னாள் அமைச்சர்களில் SP Velumani ஒருத்தராக இருந்தார். அவரை வச்சே 2026 எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றியிருக்கார். அது அவருக்கான வெற்றின்னு பார்த்தோம்னாலும் இந்த 6 முன்னாள் அமைச்சர்களுமே எடப்பாடி பழனிசாமி வேண்டாம், நீங்கள் வெளில போங்க, நாங்கள் அவங்கள வச்சு கட்சியை நடத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லலை. நீங்களும் இருங்க, எதிலும் நீங்கள் தலைவராகவே இருங்க, அவங்களும் உள்ள வரட்டும், எல்லாரும் சேர்ந்து கட்சியை நடத்துவோம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய குரலாக இருந்தது. இதில் எடப்பாடி பழனிசாமி இவங்களுக்கு கவுண்டர் பார்ட்டாக யோசித்த ஒரு விஷயம், இந்த 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அதுவும் இப்போ நிறைவேற்றப்படலை அப்படிங்கிறதும் அதை பற்றியும் பெருசாக பேசப்படலை அப்படிங்கிறதும் இந்த சீனியர்களுக்கான வெற்றியான்னு பார்த்தோம்னா அதுவும் தற்காலிக வெற்றி தான். ஏன்னா 2 சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வந்து அது தொடர்பாக பெரிய அளவில் வெளியே பேசப்படலை. என்னன்னா கட்சியினுடைய அமைப்பு விதிகளை சீர்திருத்தலாம், அதுக்கான அதிகாரத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கறதுக்கான ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. இல்லை அது வந்து தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் அங்கே வாய்மொழியாக வந்து பேசி முடிவெடுக்கப்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு இடத்துல வந்து கட்சியினுடைய அமைப்புகளை எடப்பாடி பழனிசாமி திருத்தலான்னா இந்த 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறத அவர் எப்போ வேணாலும் அறிவிக்கலாம். அறிவிச்சுட்டு அடுத்த வர பொதுக்குழுவில் அதுக்கு ஒப்புதலும் வாங்கிக்கிறலாம். அப்படிங்கிறதுனால சீனியர்களுக்கு கிடைச்ச அந்த வெற்றியும் தற்காலிகமானதாக தான் இருக்குது. ஸோ இந்த செயற்குழு இது நடந்திருந்தாலும் நடக்கலைனாலும் அதிமுகவில் எந்த விதமான சேதாரத்தையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிற ஒரு இதோட இது நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பு நேற்று எப்படி இருந்தாங்களோ அவங்க இன்னைக்கும் அப்படி தான் இருக்காங்க. சீனியர்கள் நேற்று எந்த நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமையில தான் இன்னைக்கும் இருக்காங்க. 2 பேருமே அவங்களுடைய அடுத்த கட்ட திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பையுமே எடுத்து வைக்கல. திருப்பி நாளைக்கு அது ஜீரோவில் இருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஒருங்கிணைப்புக்கான குரல்கள் எப்போ வேணாலும் திருப்பி எழலாம். 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி எப்போ வேணாலும் கையில் எடுக்கலாம். இல்லை இதெல்லாம் வரக்கூடாது, இந்த ஒருங்கிணைப்புக்கான குரலே வரக்கூடாது அப்படின்னா அது வருமா வராதான்றதுக்கான விடை ஒரு விஷயத்தில் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போக போறதா ஒரு அறிவிப்பு வெளியாக, ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அதை தொலைக்காட்சி பேட்டியிலையும் சொல்லியிருக்கார். அந்த சுற்றுப்பயணம் எப்படி அவங்க திட்டமிட போறாங்க, அது மக்கள் மத்தியில் எப்படி எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதிமுக ஒருங்கிணைங்க அப்படிங்கிற ஒரு குரல் அதிமுகவுக்குள்ள இருந்தே வருமா, அப்படி வந்தாலும் அதனுடைய வீரியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாம்.